நம்ம பும்ரா வந்துட்டு அவர் குழந்தைய கையில் ஏந்தி, அதாவது கண்ணீர் மல்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. 17 வருடம் 140 கோடி இந்திய மக்கள் கனவை வந்துட்டு நிஜமாக்கியிருக்காங்க. 11 வீரர்களும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக கப்பை வென்றுள்ளார்கள் என்றே சொல்லாங்க. அதுதான் ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் ஹாப்பி. இவன் சரியா விளாடல, அவன் சரியா விளாடல, அவன் சரியா விளாடல, இவன் சரியா விளாடல, அந்த மாதிரிலாம் நம்ம பேச்சுக்கே இடம் இல்லைங்க. எல்லாரும் ஆங்காங்க ஆங்காங்கே, அதாவது சூரியகுமார் யாதவ்லாம் அந்த அண்டர் ப்ரெஷர் நேரத்தில் ஒரு கேட்சை பிடிச்சார். அவர் கேட்சை பிடிக்கலங்க, T20 world cup கப்பை கப்பிட்டார் என்றே சொல்லலாம். கிரேட், அதாவது சத்தம் இல்லாமல் சம்பவம் பண்ணார் என்றே சொல்லலாம். எதுவுமே நேற்று மேட்ச் பண்ணல, ஆனால் கடைசியில் பண்ணார் பார்த்தீங்களா. அதே மாதிரி டூபே முக்கியமான நேரத்தில் பிரிச்சார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். 11 வீரர்கள் ஒருங்கிணைந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை தட்டினா ஓசை வராதுன்னு சொல்லுவாங்க, தனிமரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வேற லெவல் கிரேட். இந்திய டீமுக்கு சல்யூட்டுங்க, ஜட்ஜகே இந்தியா என்று தான் சொல்லணும். ஓகே, நம்ம பும்ரா கண் கலங்கிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய டீமோட 2 தந்தை, அதாவது ரோஹித் சர்மா அண்ட் தோனி தான். இவங்க இல்லாமல் இந்திய டீமே இல்லை. இவங்க கிட்ட இருந்து அதாவது இனி வரும் இந்திய பிளேயர்கள் வந்துட்டு பாடத்தை லேர்ன் பண்ணணும். அது முடியுமாங்கிறது மிகப்பெரிய கிரிட்டிக்கல். 26 பந்தில் 26 ரன் அடிக்கணும். கிளாசன், டேவிட் மில்லர் நிற்கிறாங்க, நம்ம ஜெயிச்சிரோம்னு சொன்னார். ஒவ்வொரு பவுலர்கள்கிட்டையுமே நம்பிக்கை கொடுத்தாரு, ஊக்கம் கொடுத்தாரு, கரெக்டாக ரொட்டேட் பண்ணாரு. காம் கம்போஸாக ஒரு ஜென்குரு மாதிரி சிந்திச்சு பதட்டப்படாமல் டீம் பிளேயர்கள் பதட்டப்பட்டாங்க. அவர் தான் கடைசி வரை நம்ம ஜெயிச்சிருவோம், கரெக்டாக நம்ம ப்ராசஸ் பண்ணால் ஜெயிச்சிருவோம்னு ஒவ்வொரு நிமிடமும் நம்பிக்கை கொடுத்தாரு. சேம் டைம் இந்த T20 world cup ஆரம்பிக்கும் போது பும்ரா சொல்லியிருக்காருங்க, ஹர்திக் பாண்டியாலாம் தவறான செலெக்ஷன். அதாவது நம்மளாம் என்ன நினைக்கிறோம்னா, சாதனை கேப்டனுக்கும் நம்மள மாதிரி பிளேயர்களுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசத்தை அழகா கோடிட்டு சொன்னாருங்க. பும்ரா, சூரியகுமார் யாதவ் இவங்கெல்லாம் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா வேணான்னாங்க. IPL அன்னைக்கு ஜெயிக்கிறவங்களை எடுக்கிறது வந்துட்டு புத்திசாலித்தனம், ஆனால் வாழ்நாளில் ஜெயிக்கிறவங்களை எடுக்கிறது தான் அதிபுத்திசாலித்தனம் என்றும் பும்ரா வந்துட்டு பேசியிருக்காருங்க. அது எங்களுக்கு இந்த ரிசல்ட் முடிஞ்ச பிறகுதான் தெரியுது, ரோஹித் சர்மா ஒரு வாழ்நாள் கிரிக்கெட் பிளேயரை தான் செலக்ட் பண்ணியிருக்காருன்னு. அதுதான் அவர் சாதனை கேப்டனாகவும் இருக்காரு, MS தோனியும் இருக்காரு. அவர் எடுத்த மூவெல்லாம் எங்களுக்கு வந்துட்டு உடன்பாடே இல்லை. 4 ஸ்பின்னரை கொண்டு போனாங்க. ஆனால் அந்த 4 ஸ்பின்னர் தாங்க இந்திய டீம் திசையவே திருப்பியிருக்காங்க. 17 வருட கனவு நிஜமாக்குனது அக்சார் பட்டேல். நேற்று என்ன இன்னிங்ஸுங்க, அவரை நான் மறந்துட்டேன். உண்மையிலேயே அடுத்த இந்திய கேப்டனா அவரை போடலாம். அவரை பற்றி யாரும் சில பேர் பேசலன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நேற்று நம்ம இந்திய டீம் வின் பண்ணியிருக்காங்கன்னா அக்சார் பட்டேல் இன்னிங்ஸ் தாங்க ஹீரோ. டுடே மேட்ச் ஹீரோனா அவர் தான். அதாவது பாஸ்ட் டே ஆயிடுச்சு, ஓகேவா. அந்த 40 ரன் அடிச்சு கொடுக்கலன்னு வைங்களேன், 3 விக்கெட் போயிடுச்சுங்க சடச்சடன்னு. அவர் டெய்லண்டர் பேட்ஸ்மேன் தான், டெய்லண்டர் பேட்ஸ்மேன் சொல்ல முடியாது, ஆல்ரவுண்டர். ஆனால் அவர் அடித்த ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு பங்களிப்பும் ரோஹித் சர்மா யாரை தேர்வு பண்ணியிருக்காரு நீங்கள் பார்த்தீங்களா. இதை தான் பும்ரா வெளிப்படையாக சொன்னார். அக்சார் பட்டேல், ஜடேஜா ஒரே மேனரிசம் தான், ஓகேவா. ஆனால் இவங்கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. இவன் வாழ்நாள் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவான்னு அக்சார் பட்டேல் தான் முழுமையாக ரோஹித் சர்மா நம்பினாரு. இந்த மாதிரி டிசிஷன்லாம் எந்த ஒரு கேப்டனுமே எடுத்திருக்க மாட்டாங்கயா. அதனால தான் இவங்கெல்லாம் சாதனை கேப்டனுங்களா இருக்காங்க. கிரிக்கெட்டோட இரண்டு தந்தை வந்துட்டு MS Dhoni and Rohit Sharma தான். இவங்களுக்கு நிகர் இவங்க தான். இவங்கள மாதிரி இனிமே இந்திய டீம்ல ஒரு நபர் கிடைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் என்று நம்ம பும்ரா பேசியிருக்காருங்க. T20 world cup win பண்ண தகுதியான இரண்டு கேப்டன்கள் இவங்க தான். இவங்க இருக்கிறவரை இந்திய அணி சாதனை படைத்தது இனிமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் என்றும், அதாவது விராட் கோலி ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட்டை அசால்ட்டா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இந்திய டீமோட முதுகெலும்புங்க. இப்போ ஃபிட்னஸ் இல்லைன்னு வைங்களேன், பும்ரா அதை தான் சொல்லியிருக்காரு. இப்போ ஃபிட்னஸ் இல்லாமல் இருந்தாங்கன்னா ஓகே வெளியே போங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் 100% ஃபிட்னஸ் இருக்குது. இவங்க இருக்கிறது தான் இந்திய டீமுக்கு வந்துட்டு ஒரு ஃபயரு, இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு ஒரு உத்வேகம். இவங்க ரிட்டையர்மெண்ட் பண்ணது வந்துட்டு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, அது இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அழிவு என்றும் நம்ம பும்ரா வந்துட்டு அவரோட கருத்தை வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. மேலும் அதாவது எதிரணி பிளேயர்களை வம்புழுத்தோ ஸ்லெட்ஜிங் பண்ணியோ இப்படி குண்டக்க மண்டக்க கோளாறு பண்ணி ஜெயிக்கிறது வெற்றியே கிடையாதுன்னு அடிக்கடி அந்த களத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காராமாங்க. எந்த ஒரு காரணத்தினாலும் அதாவது நம்ம தோல்வி அடைகிற நேரம் வந்தாலும், நேற்று கூட ரிஷப் பண்ட் டீகாக்கு ஸ்லெட்ஜிங் பண்ணியிருப்பாரு. நீங்கள் எத்தனை பேர் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னு தெரியல. அப்போ ரோஹித் சர்மா உடனே சத்தம் போட்டார், என்னோட கேப்டன்சியில் அதை பண்ணக்கூடாது, எதிரணி பிளேயருக்கு ரெஸ்பெக்ட் கொடு, தோல்வியோ வெற்றியோ அது நேர்மையாக இருக்கட்டும், கோளாறு பண்ணி ஜெயிக்கிறது ஜெயிப்பே கிடையாதுன்னு ரிஷப் பண்ட் சத்தம் போட்டார் பாருங்க. அங்கே தான் கடவுள் அவர் பக்கம் வந்து அந்த 26 பந்தில் 26 ரன் அடிக்கிற சுச்சுவேஷன் வந்துமே இந்தியா வின் பண்ணியிருக்காங்கன்னா இவரோட நல்ல குணம் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லைங்க, இவர் கிரிக்கெட்டை எந்த அளவுக்கு நேசிக்கிறார்னா பும்ரா அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு அந்த ஆடுகளத்து மண்ணை எத்தனையோ பேர் எச்சியை துப்பியிருக்கானுங்க, அதாவது சூக்காலோட ஓடி இருக்காங்க. இந்த மண்ணு தான் வந்துட்டு நமக்கு T20 world cup ஜெயிச்சு கொடுத்தது, நம்ம வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்கோம். இந்த மண்ணை மறந்துட்டு போயிடக்கூடாதுடா, இதுதான்டா நமக்கு உணவுன்னு அந்த பிச்சில் இருக்கிற மண் எடுத்து சாப்பிட்டாருங்க. இதெல்லாம் எவன் பண்ணுவான், ஓகேவா? அந்த அளவுக்கு அவர் கிரிக்கெட்டை நேசிச்சதுனால தான் கடவுள் அவர் பக்கம் நின்றிருக்கார் என்றும் நம்ம பும்ரா பேசியிருக்காரு. ரோஹித் சர்மா நீங்கள் விடை பெற்று விடாதீர்கள், அது இந்திய டீமுக்கு மிகப்பெரிய அபாயகரமாக முடிந்துவிடும் என்று நம்ம பூம் பூம் பும்ரா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நான் இந்த இடத்துல நிற்கிறதும் ரோஹித் சர்மா தான் காரணம் என்று, ஏன்னா பும்ராவை உருவாக்குனதே நம்ம ரோஹித் சர்மாங்க, அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்திய கிரிக்கெட்டோட இரண்டு கார்டுனா அது ரோஹித் சர்மா தான் கேப்டன்சியில் அண்டு தோனி என்றும் ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவரோட பதிவு சரியா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன்.